ஒன்பதாவது கோரிக்கை என்ன வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னா, வீடு இல்லாத, இப்போ ஒரு தொழிலாளர் குடும்பம், அந்த தொழிலாளர் குடும்பம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா வீட்டில் ரேஷன் கார்டு இருக்கு. அங்கே இருந்து ரேஷன் கார்டில் பேரை நீக்கி கொண்டு வரோம். இங்கே அந்த தோழி வீட்டில் இருந்து அவங்க அப்பா அம்மா வீட்டிலேருந்து நீக்கி கொண்டு வரோம். ரெண்டையும் இணைச்சி கொடுத்து ஒரு ரேஷன் கார்டு வாங்குறோம். சரியா? கல்யாணம் ஆன உடனே தனி ரேஷன் கார்டு வாங்குறோம். அதுலேருந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. சரியா? அதுலேருந்து ஒரு வருஷம் 2 வருஷத்தில் ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை 5 வருஷம் கழிச்சு தான் ஸ்கூலுக்கு வருது. ஆக ஒரு குடும்பம் புதுசாக வந்துருச்சு. 2.25 லட்சம் ரேஷன் கார்டு இருக்கிற இந்த தமிழ்நாட்டில் ஒரு குடும்பம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு. ஒரு தொகுதிக்கு எத்தனை ரேஷன் கார்டு புதுசாக வருது, எத்தனை குடும்பம் புதுசாக வருதுன்னு கணக்கு இருக்கும். இந்த அதிகாரிகள், ஐயா மரியாதைக்குரிய அதிகாரிகள் கணக்கெடுங்க. புதுசாக ஒரு குடும்பம் வந்துருச்சு, புதுசாக ஒரு குடும்பம் வந்துருச்சு, இந்த தொகுதியில் 100 குடும்பம் 100 ரேஷன் கார்டு புதுசாக. ஆக தமிழ்நாடு முழுக்க 2500 ரேஷன் கார்டு இந்த மாதம் புதுசாக வாங்கியிருக்காங்க. அப்போ 2500 குடும்பம் புதுசாக வந்துருச்சு. அப்போ ஒரு குடும்பத்தில் ஒவ்வொரு பிள்ளை 5 வருஷம் கழித்து 2500 பிள்ளை, 2500 பிள்ளை பிறக்கும். அதை ஸ்கூல் சேர்க்கணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும்? கல்வியை திட்டமிடணும். 5 ஆண்டுகள், 5 வருஷம் டைம் இருக்கு. 5 வருஷத்துல வரப்போற குழந்தைங்களுக்கு கல்வியை திட்டமிட்டு ஸ்கூல் கட்டலைன்னா அப்புறம் என்ன திட்டமிடல்? ஆனா என்ன திட்டமிடல் சொல்லுங்க ஐயா, அதிகாரிகளே சொல்லுங்க. 5 ஆண்டுகள் கால அவகாசம் கொடுத்தோம் இந்த குழந்தைங்களுக்கு ஸ்கூல் கட்டலை. இப்போ ஒன்றும் இல்லை, 55 வருஷத்துக்கு முன்னாடி நான் படித்தேன். தூத்துக்குடி மாவட்டம் ராஜபதினு ஒரு பள்ளிக்கூடத்தில் 1ஆம் கிளாஸ்லேருந்து 5ஆம் கிளாஸ் வரைக்கும் படித்தேன். நான் பிறந்த ஊர் சேதுவாய்க்கா. அந்த சேதுவாய்க்காலில் 1ஆம் கிளாஸ்லேருந்து 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இருக்கு. அந்த ஊரில் போய் 6ஆம் கிளாஸ் ஒரு 3 மாதம் படித்தேன். அப்புறம் தான் இந்த சென்னைக்கு வந்தோம். அந்த ஸ்கூலு 2 ஸ்கூலுமே அது இன்னும் 55 வருஷமா 5ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கு. இது 55 வருஷமா 8ஆம் கிளாஸ் வரைக்கும் தான் இருக்கு. அப்போ 55 வருஷத்துல எவ்வளோ குழந்தைங்க பிறந்திருக்கும்? சுத்தி பார்த்தீங்கன்னா நூற்று கணக்கில் வந்துருச்சு. Private school, private school, private school, matriculation, CBSE. அப்ப ஏழை விட்டு புள்ள இந்த கல்வி கொடுப்ப, துட்டு இருக்கிற பிள்ளைக்கு அந்த கல்வி, கோடி இருக்கிற பிள்ளைக்கு அந்த கல்வி. பிரிச்சு கொடுக்காதங்க ஐயா. ஒரே கல்வி கொடுங்க ஐயா. ஒரே கல்விக்கு திட்டம் போடுங்க ஐயா. எந்த அரசு வந்தாலும் சரி, உங்களை இந்த 4 கோடி உழைக்கும் வர்க்கம் சார்பாக கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறோம். அதிகாரிகளையும் கேட்கிறோம், அரசியல்வாதியும் கேட்கிறோம், அமைச்சர்களையும் கேட்கிறோம், முதலமைச்சரையும் கேட்கிறோம். திட்டத்தை போடுங்க ஐயா.